ம் அது நல்லா இருக்கு பாருங்க. ஓகே ஓகே டன். அன்பான உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய பேர் லைவ்ல வரல. சுமித்ரா சிஸ்டர், சதீஷ் வந்தாங்க, some problem. Sumitra sister, Praveen brother, Sadiq brother, nobody is not coming my live because any some difficult working or busy schedule and a family, so anything else to work. So friends and family, லைவ்ல வரவங்க ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க, குட் கமெண்ட்ஸாக பண்ணுங்க. லைவ்ல ஒருத்தவங்க வந்திருக்கீங்க. வணக்கம் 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 வணக்கம். சுமித்ரா சிஸ்டர், லைவ்ல யார் இருக்கீங்க?
வணக்கம். உங்களுடைய நேம் என்ன? அதான் இதான் என் முகம் பிரதர். என்னோட ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். டுடே பிக் டான்ஸ்லாம் போட்டிருப்பேன் பாருங்கள். டான்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோ எடுத்து, சாரி, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். டான்ஸ் பண்ணி முடிச்சுட்டு வீடியோலாம் போட்டு இதை ஒரு 2 பிக் எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு வந்து டீப்பில் வச்சுருக்கேன். நான் வந்து இல்லத்தரசி பிரதர். நீங்கள் கேர்ளா பாயா?
என்னோட வீடியோ போய் பாருங்க பிரதர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க என்ன பண்றீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? வீட்டில் இருக்கிறதே ஒரு பெரிய டிப்ரெஷன் பிரதர். அது நிறைய பேர் கேர்ள்ஸ் வீட்டில் இருக்கவங்க தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. பயங்கரமாக டிப்ரெஷனாக இருக்கும். ஒர்க் போயிட்டு வர்றது தான் ஒரு பெஸ்ட்டு. என்னன்னா எதையும் நினைக்காம ஒர்க் பார்க்கலாம். ஆனால் வீட்டில் அது ஒரு டிப்ரெஷன். அது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாது. விவசாயமா? சூப்பர் பிரதர், சூப்பர், வாழ்த்துக்கள். அப்படியே அக்காவுக்கு ஒரு லைக் போட்டுடலாமே. நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க? உங்கள் ஊர் எங்கே இருக்கு? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நன்றி பிரதர், நன்றி. விவசாயி விவசாயி கடவுள் எனும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. என்ன விவசாயம் பிரதர் பண்றீங்க? எந்த ஊர் நீங்க? Thank you brother, thank you. நாமக்கல்ல எனக்கு ஒரு தம்பி இருக்காங்க, விமல் தம்பின்ட்டு. அவங்களும் நாமக்கல் தான். உங்க அன்புக்கு நன்றி தம்பி. அதான் கடலூர் மாவட்டம் பிரதர். நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? நாமக்கல் தானா? நன்றி பிரதர், நன்றி. சத்தியமூர்த்தி பிரதர், thank you. அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ போய் பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டான்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓ, மரவள்ளி கிழங்கு மஞ்சள் கிழங்கா? சூப்பர் பிரதர், மரவள்ளி கிழங்கு. நீங்க மரவள்ளி கிழங்கு சொல்லுவீங்களே, சென்னையிலலாம் வந்து ஆழ்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். ஆழ்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்.
வணக்கம் brother. LBK rainbow vlogs hi, வணக்கம். சஞ்சய் பிரதர் வணக்கம். அப்படியே ஒரு ஸ்மால் லைக் பண்ணிடுங்க. வீடியோ போய் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for coming. Live வரவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரோஜாவும் விவசாயம் பண்றீங்களா? ஓ சூப்பர் பிரதர். உங்கள் முகத்தின் அழகின் ரகசியம் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஈஸி. கேமரா ஃபில்டர் தான், வேற ஒன்றும் இல்லை. கேமரா ஃபில்டர் தான்.
சின்னதாக ஒரு கவிதைன்னு சொல்ல முடியாது. வணக்கம் வணக்கம் அஜித் தம்பி, வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சவுண்டு கேக்குதா தம்பி?
அஜித் தம்பி லைவ்ல இருக்கீங்களா? வணக்கம், எப்படி இருக்கீங்க? உங்க மனைவி எப்படி இருக்காங்க? ம், ஓகே ஓகே. லைக் போட்டிங்களா தம்பி அக்காக்கு? Okay okay. சாப்பிட்டீங்களா? ஏன் தம்பி அக்கா மேல எதுனா கோவமா? நானா? நான் இன்னும் சாப்பிடலப்பா, லேட் ஆகும்ப்பா. மாமா வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். அன்னைக்கு பாய் சொல்லாமலே கிளம்பிட்டீங்க தம்பி. நெட்டு முடிஞ்சிருச்சா? எதுக்கு கோவம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. லைவ் மட்டும் ஆன்லைனில் இருக்குது, சவுண்டு வரல தான். ஓ சரி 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 சரி. இது வந்து சங்கநிதி அக்காவான்ற டவுட் வந்துடுச்சு, அதனால தான் போடல. ஏன்னா சவுண்டு கேட்கலன்றதுனால. அக்கா வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? தம்பி நீங்கள் மகாபலிபுரத்துல தானே ஒர்க் பண்ணுறீங்க? மேபி அங்கே வந்தால் சிலை செய்கிற இடத்துல தான் இருப்பீங்களா? எந்த இடத்துல எக்ஸாக்டாக சொல்லுங்கள். எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க தம்பி. மேரேஜ் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க. அனைவரும் நலம். Super super. ஆமாம் ஆமாம். அதான் எந்த இடத்துல மகாபலிபுரத்தில் எந்த இடத்துல இருப்பீங்க? அந்த சிற்பம்லாம் செய்வாங்களே அந்த ரோடு என்ட்ரன்ஸில், அங்கே இருப்பீங்களா? இல்லைன்னா அது கொஞ்சம் தள்ளி கூட ஒரு சிற்பம் செய்கிறாங்க, அந்த இடத்துல இருப்பீங்களா? எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது?
ஓ, ஓஞ்சேரி ஏரியாவா? சரி சரி சரி. அந்த அந்த ஏரியா வந்தால் அங்கே வந்து கேட்டால் சொல்லுவாங்க. சரி சரி. கோவளம்லாம் தாண்டி நீங்கள் சொல்கிற ஏரியா. அக்காவோட வீடியோலாம் பார்க்குறீங்களா இல்லையா? ஒரு கமெண்ட்ஸ் கூட கொடுக்க மாட்டீங்க தம்பி. செங்கல்பட்டுல இருந்து மகாபலிபுரம் போக எங்களை தாண்டி தான் போகணும். இல்லை, நான் ஈஞ்சம்பாக்கம் வழியாக விஜிபி இருக்குல்ல, ஈஞ்சம்பாக்கம் விஜிபி அந்த லைன் வழியாக வந்தால் அதான் அந்த சைடு கேட்குறேன். அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து இப்போது ஈஞ்சம்பாக்கம் விஜிபி, சாரி ஈஞ்சம்பாக்கம் விஜிபி கோவளம் அப்படி தாண்டி வந்தால் எந்த பக்கம்? ஏன்னா நான் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அதனால தான் ஞாபகம் இல்லை. அநேகமாக நெட்டு கட் ஆகிடும் தம்பி. மேபி ரவுண்டு அந்த சர்க்கிள் மாதிரி சுற்றுச்சுன்னா நெட்டு முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கோங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க ஆன்சர் பண்ணலன்ட்டு. ரம்யா வணக்கம். ஹாய் ரம்யா வணக்கம். அந்த சைடு போனால் உங்களை பார்க்க முடியாதா? ஓ, செங்கல்பட்டுலேருந்து மகாபலிபுரம் போகிற ரூட்டு போனால் தான் பார்க்க முடியும். ஓகே ஓகே தம்பி. நீங்கள் கல்லில் மட்டும் சிற்பம் பண்ணுவீங்களா இல்லை இந்த வெண்கலம் பித்தளை சொல்கிறாங்களே அதுலேயும் செய்வீங்களா தம்பி? ஓகே ஓகே, சரி சரி. ஓ, அங்கேருந்து உங்களுக்கு 4 கிலோமீட்டர் தானா? சரி சரி. மாமாவும் நானும் தான் வருவோம். ஓ, ஸ்டோன் ஒன்லியா? சரி சரி.
ஸ்டோன்ல வாங்கினா பூஜை பண்ணணும்னு சொல்றாங்கல்ல, டெய்லியும் பூஜை பண்ணணும்னு சொல்றாங்கல்ல, அதனால தான் அது. அம்மி, உரல், அதுக்கப்புறம் வந்து ஒன்று சொன்னாங்களே தம்பி, அது பேர் என்ன மறந்துட்டேனே முருகா. இருங்க இருங்க சொல்கிறேன். அது மறந்துட்டேன் பேர், ஞாபகம் இல்லை. ஆமாம், பூஜை பண்ணணும். அதுக்கு தான் கோவில் கட்டுறவங்க மட்டும்தான் வாங்குவாங்க. ஆ ஆமாம் தம்பி, ஏன்னா அது கல் என்றால் தெய்வம், தெய்வம் என்றால் கல், சிலை என்றால் தெய்வம் சொல்லுவாங்கல்ல. அப்போ பூஜை பண்ணலன்னா அது தப்பு. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயம். அந்த வந்து சில்வரில் வாங்குறது இந்த பிள்ளையாரப்ப மாதிரி, அப்புறம் வந்து எனக்கு பெருமாள் சாமி வாங்கணும். பெருமாள் சாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு பார்த்த உடனே இது வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வந்தது. ஸோ அதனால தான் கேட்டேன். சரி விடுங்க விடுங்க. நீங்கள் செய்கிற சிலையெல்லாம் வீடியோ எடுத்து போடலாமா? மேபி வந்தா உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை தம்பி. அந்த சைடு மேபி வந்தேன்னா உங்கள் வீடியோஸ் எடுத்து போடலாமா? Your wish. Oh okay okay, அப்போனா சரி. ஆ ஆ எதனா டிஃப்ரென்ஸாக இருந்துச்சுன்னா அதுமாரி இருந்தால் வாங்கலாம். ம் என்னைக்காச்சும் நம்ம வீட்டிலேருந்து காரில் வந்தால் கண்டிப்பாக வாங்கிட்டு பஸ்ஸில் வந்துட்டு கூட அதுக்கப்புறம், ஏன்னா அவ்வளோ தூரம் மாமாவுக்கு வண்டி ஓட்ட தெரியாது. ஆ ஓகே ஓகே, சரி சரி. ஏன்னா நம்ம நம்ம சர்க்கிளில் இருக்கவங்க யாருன்னா கூட வந்து வாங்குவாங்களே மேபி. ம் அதுக்காக தான். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி போட்டு கூட ஒரு வீடியோ போட்டு ஒரு 5 நிமிஷம் வீடியோ மாதிரி போட்டால் கூட மேபி அந்த சைடு வரவங்க வாங்குவாங்க. இல்லை எங்கள் ரிலேஷனையோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராச்சும் வந்துச்சு வாங்குவாங்க. ஸோ அதுக்காக தான். நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா இல்லை நீங்களும் ஒர்க் பண்ணுறீங்களா தம்பி அந்த ஆஃபீஸ் அந்த அந்த இடத்துல? சரி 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 சரி.
அம்மாக்கு என்னைக்கு வந்தாலும் எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க தம்பி. மேபி நான் அந்த மாதிரி வந்தேன்னா நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணேன்னா நீங்கள் பார்ப்பீங்கல்ல. ரிப்ளை கமெண்ட்ஸ் கொடுத்தேன்னா நீங்கள் பார்ப்பீங்கல்ல, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மேபி வரா மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு தான். தேங்க்ஸ்ப்பா. போதும் போதும் போதும். சரி, மூஞ்செல்லாம் பார்க்கல, தப்பு சாப்பிட்ற பொருளை. ஸ்டோனில் எந்த சிலை வாங்க வந்தால் சொல்லுங்க. ம், கண்டிப்பாக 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 சொல்கிறேன். செப்டம்பர் லீவில் மேபி வரேன். ஏன்னா அப்போது 10 டேஸ் லீவ் விடுவாங்க. அப்போ வேணா நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேனே. நானும் இது வரைக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நம்ம சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணணும்னு நினைப்பேன். யாருமே பார்க்க முடிய மாட்டேங்குது. அட்லீஸ்ட் அந்த சைடு வந்து உங்களையாச்சும் மீட் பண்ணலாம்ல. மீதி எல்லாம் எங்கெங்கேயோ இருக்காங்க, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்காங்க. இது சென்னைனா தம்பி கூப்பிட்டு வந்தால் கூட தம்பி ஆட்டோலேயே வந்துடுவேன். ம், சரிங்க தம்பி, ஓகே. சரி, ஏதாவது பாட்டு சொல்லுங்க, பாடலாம். இது சாப்பிட்றேன், அது பேர் என்ன, வத்தல் சாப்பிட்றேன். பொறைய கடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சவுண்டு கேட்குது.